பிரம்ம முகூர்த்தத்துல மோஸ்ட்லி திருமணம் செய்வாங்க. அதே மாதிரி நல்ல நேரத்துல பண்ணுவாங்க. இந்த ரெண்டு நேரங்கள்ல மட்டும்தான் திருமணம் பண்ணுமா, இல்ல ஜ- ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஏத்த மாதிரி ஒவ்வொரு அந்த நேரம் காலம் அமையுமா?
பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுறது ரொம்ப நல்லது மேடம்.
ம்.
பட் இருந்தாலும் நம்ம ஜீவசாத்தில் என்ன கர்ம அனுபவிக்க வந்திருக்கோமோ அது பெண்ணால் இப்போ ஒரு திருமணத்தில் ஒரு ஒரு தடைப்பற்று விவாகரத்தாகி இல்லை ஒரு மனைவி இருந்து இல்லை கணவன் இறந்து ஒரு வாழ்க்கை நடத்துகிறாங்க அப்படின்னா அதெல்லாம் கர்மா தான்.
ம்.
நம்ம வந்து அது அப்போ அதெல்லாம் வந்து நம்ம ஜீவசாதத்தை நீட்டாக பரிசீலனை பண்ணி ரெண்டு ஜாதகத்தையும் பொருத்தத்தை மட்டும் பார்க்காம வாழ்க்கையில் அடுத்து வர்ற ஒரு நாற்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் வந்து க கண்டினியூவாக அவரோட தசை நல்ல நேரத்தில் இருக்கா, பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைவாங்களா, இப்படிலாம் பார்த்து தான் மேடம் ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி ஆணுக்காக இருந்தாலும் அப்படி தான் மேடம். இப்போ இல்லை எப்படின்னா ஒரு மனிதனோட வாழ்க்கையில் மூணு ஸ்டேஜ் மேடம். பிறப்பு மேடம், நம்ம தாய் தகப்பன் என்ன கர்மா பண்ணியிருக்கோமோ அதுபடி பிறக்கிறோம். ஒரு பணக்கார வீட்டு குழந்தையா பிறந்தோம் அப்படின்னா பணக்கார வீட்டாவே வாழ்வோம். சப்போ ரெண்டாவது ஸ்டேஜ் ஏழாம் இடம் மனைவி. மனைவி வந்ததுக்கப்புறம் லைஃப் மாறும். நிறைய பேர் நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன், இதுக்கப்புறம் இது இந்த எனக்கு என் பொண்டாட்டி வந்ததுக்கப்புறம் என் லைஃபே மா டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு, நிறைய பொருளாதாரத்தில் இருக்கும். மூணாவது குழந்தை, என் குழந்தை பிறந்துச்சு, என் வாழ்க்கை ரொம்ப டெவலப் டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூணு ஸ்டேஜ் மேடம். இந்த மூணு ஸ்டேஜ் யாருக்குமே கிடைக்காது மேடம்.
ம்.
இந்த மூணு ஸ்டேஜ் வந்து ஒரு மனிதனுக்கு கிடைச்சா அவன் வந்து மிகப்பெரிய மகான், அவன் வந்து கொடுப்பனை, அவன் தான் வந்து கோடீஸ்வரன். அது மாதிரி அமைப்பாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஃபஸ்ட்டு இருக்காது, அதிகமாக இருக்காது. நம்ம நல்ல ஒரு பணக்கார தாய் தகப்பன் வயிற்றுல பிறந்தங்கிறது இருக்காது. ரெண்டாவது ஸ்டேஜ் மனைவி வந்திருக்க யோகம் இருக்கிறதுக்கு குழந்தை, இது எல்லாமே நம்மளோட சொந்த ஜாதகத்திலே இருக்கும்.
ம்.
இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு இப்போ ஒரு அஞ்சு வயசில் நம்ம பிள்ளையோட ஜாதகம் பார்க்குறோம். இவர் எப்பப்போ வளர்ச்சி ஆவார், மனைவி வந்ததுக்கப்புறம் யோகம் வருமா, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் யோகம் வருமா, நம்ம நம்ம ஒரு ஒரு சாதாரண குடும்பத்தில் நம்ம பிறந்திருந்தாலும் இதெல்லாம் நம்ம சொந்த ஜாதகத்திலே இருக்கும். இதெல்லாம் பரிசீலனை பண்ணி அந்த பர்டிகுலர் இப்போ தொழில் பண்ணணுமா, அந்த தொழில் பண்ணுற டைம்னு ஒன்று இருக்குது. பத்து கர்மா, அந்த அந்த பத்தாம் அதிபதியோட தசை புத்தி நடக்கும்போது இல்லை அந்த பத்தோட கிரகம் அந்த நம்ம தொடர்பு கொள்ளும்போது மட்டும் தொழில் பண்ணோம்னா மட்டும்தான் நம்ம சக்ஸஸ் பண்ணலாம்.